Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாம்பார் ரெசிபி. சாம்பார் ரெசிபி வந்து பிகினர்ஸ்க்காக. சாம்பார் வந்து இது வந்து ஒன் பாட் குக்கிங்காக குக்கர்லேயே பிகினர்ஸுக்கு ஈஸியான முறையில் ஒரு சாம்பார் ரெசிபி செய்கிறது எப்படி, ஸோ அந்த ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் துவரம்பருப்பு ஒரு 40 மினிட்ஸாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறின பருப்பு. ஸோ இந்த ஊறின துவரம்பருப்பு என்கிட்ட இருக்குது, குக்கர்லேயே தான் ஊற வச்சுருக்கேன். இந்த கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு, கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய தண்ணி விட்டுருக்கேன், ஒரு சின்னதாக 2 டீஸ்பூன் நெய், சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம் பெட்டல்ஸாக கட் பண்ணியிருக்கேன், அது ஒரே ஒரு தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய். இதெல்லாம் மூழ்கிற வரைக்கும் தண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. குக்கரை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் நல்லா குழசலாக இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வைக்கிறேன். குக்கர் விசில் சவுண்ட் வரட்டும். நம்மளோட குக்கர் 4 சவுண்டு வந்துடுது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட குக்கர் நல்லா ஸ்டீம் அடங்கிடுத்து. நான் குக்கர் ஓப்பன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்களா, நம்மளோட பருப்பு நல்லா மசியாக குக்காக இருக்குது. நல்லா ஒரு கரண்டியை வச்சு கடைஞ்சி விட்ருங்க. மத்து வச்சு நல்லா குழசலாக கடைஞ்சிருங்க. அந்த பருப்பு எதுவும் இல்லாமல் நல்லா கடைஞ்சி விட்ருங்க. லைட்டாக தண்ணி விட்டு இதை அலம்பிக்கங்க. இந்த மாதிரி நல்லா குழசலாக கடைஞ்சிண்டு நான் வந்து ஒரு 20 துண்டு முருங்கைக்காய் வச்சுருக்கேன், 10-15 துண்டு முருங்கைக்காய். அதே மாதிரி பரங்கிக்கான்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எந்த காயை வேணால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து முருங்கைக்காய், பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு சின்ன கத்திரிக்காய் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 டீஸ்பூன். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு.
நான் வந்து ஒரு 25 கிராம் புளி நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு அதை நல்லா கரைச்சிருக்கேன். கரைச்ச ஒரு 25 கிராம் புளி தண்ணி இப்போ நான் சேர்க்குறேன்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி. இப்போது இந்த குக்கரை மூடி இன்னும் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துருவோம். உங்களோட குக்கர் சவுண்டு வந்துடுச்சு, குக்கர் ஆஃப் பண்ணி. நம்மளோட சாம்பார் ஸ்டீம் ஃபுல்லாக நல்லா அடங்கிடுத்து. பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான சாம்பார் தயார். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு. நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே இந்த ஸ்பூனில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எண்ணெய் வந்து நல்லா சுட்டெடுத்து நான் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆகட்டும். நம்மளோட கடுகு கிராக்கில் ஆகிட்டு இருக்கு. ஒரு பிஞ்சு ஜீரகம், நான் 2 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், கிள்ளி சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, எங்கிட்ட சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துறேன். இந்த சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்கு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. அது கூடவே நான் ஒரே ஒரு குடமிளகாவை பெட்டல்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த சின்ன வெங்காயமும் குடமிளகாயும் நல்லா சாஃப்டாக வேகட்டும். இந்த எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணுங்க. இது மாதிரி நல்லா வதக்கினதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பாரில் போட்டு நல்ல ஒரு கலரு கலரிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மூடிடு. ஒரு 5 நிமிஷம் மூடி வை. நம்மளோட சாம்பார் 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுருந்தோம். பார்த்தீங்களா, ஒரு அருமையான சாம்பார். நிச்சயமாக வந்து பிகினர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபினிஷ் பண்ணும்போது கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட குக்கரில் பண்ண ஒரு சாம்பார், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நம்ம பிகினர்ஸ்க்காக சிம்பிளாக ஒரு சாம்பார், அதே நேரத்தில் டேஸ்ட்டில் பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு சாம்பார் குக்கரில் வச்சு செஞ்சுருக்கோம். பிகினர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை சமையல் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயமாக பிடிக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ, எந்த மெத்தடில் செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.